அடுக்குகளின் விதிகள் பகுதி 1, Rules of Exponents 1. வணக்கம் நண்பர்களே, லாட்டரி பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஒரு லாட்டரியை வென்றுள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு 2 பரிசு விருப்பங்கள் வழங்கப்படுகின்றன. முழுதாக 5 கோடி ரூபாய் அல்லது இது 30 நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் இரட்டிப்பாகும் வகையில் முதல் நாள் 1 ரூபாய், அதாவது முதல் நாளில் அது 1 ரூபாய், இரண்டாவது நாள் 2 ரூபாய், மூன்றாம் நாள் 4 ரூபாய், பின்னர் 8 ரூபாய். நீங்கள் எந்த பரிசை தேர்வு செய்வீர்கள்? பெரும்பாலான மக்கள் 5 கோடி பரிசு தொகையை தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இரண்டாவது விருப்பத்தில் பரிசு தொகை 5 கோடியை விட மிக பெரியது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அது எப்படி? முதல் நாளில் அது 1 ரூபாய், இரண்டாவது நாளில் 2 ரூபாய், பின்னர் 4, மூன்றாம் நாளில் 8 ரூபாய். அவ்வாறே 30வது நாளில் அது 53,68,70,912 ரூபாயாக இருக்கும். நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? இதுதான் அடுக்குகளின் மாயாஜாலம். இந்த அடுக்குகள் என்றால் என்ன என்று இப்போது நீங்கள் யோசிக்க கூடும். இந்த அட்டவணையை கவனமாக பாருங்கள். இது போன்ற எண்களை நீங்கள் இதற்கு முன்பு பார்த்திருக்கிறீர்களா? மேலே எழுதப்பட்ட இந்த 1, 2, 3, 4 போன்றவை எதை குறிக்கின்றன? 2 மேல் 1 என்று எழுதினால், அதாவது 2 ஒரு முறை மட்டும் பெருக்கப்படுகிறது. 2 மேல் 2 என்று எழுதினால், அதாவது 2 2 முறை பெருக்கப்படுகிறது. 2 மேல் 3 என்று எழுதினால், அதாவது 2 3 முறை பெருக்கப்படுகிறது. இவ்வாறாக எந்த எண்ணின் மேல் எத்தனை அடுக்கு எண் இருந்தாலும் அந்த எண்ணை அந்த அளவுக்கு அதிக முறை பெருக்க வேண்டும். இதேபோல் 30வது நாள் என்பதால் அதற்கு முன் 29 நாட்கள் கடந்திருக்கின்றன. அதனால் 2 மேல் 29 என்று இருக்கும். அதனால்தான் இவ்வளவு பெரிய தொகை வந்தது. இப்போது சொல்லுங்கள், இதன் அர்த்தம் என்ன? அதாவது 7 என்ற எண் 3 முறை பெருக்கப்படுகிறது. ஏ என்பது 4 முறை பெருக்கப்படுகிறது. இவை அனைத்திலும் கீழே எழுதப்பட்ட எண்கள் அடிமானம் என்றும் மேலே எழுதப்பட்ட எண்கள் அடுக்குகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை அடிமானம் 7 மற்றும் அதன் அடுக்கு 3, அடிமானம் ஏ மற்றும் அதன் அடுக்கு 4 என்றும் வாசிக்கப்படுகின்றன.
அடுக்குகளில் கொடுக்கப்பட்ட எண்கள் எக்ஸ்போனன்ட்ஸ் அடுக்குகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது ஒரு அடுக்கு என்பது அடிமானத்தில் உள்ள எண் தானாகவே எத்தனை மடங்கு பெருக்கப்படுகிறது என்பதை காட்டுகிறது. அடுக்குகளை பற்றி படிக்கும்போது கணக்கீடுகளை எளிதாக செய்வதற்கு சில விதிகள் உள்ளன. இந்த விதிகளை ஆராய்வோம். கேள்வி: அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு 6 எனில் இதை எவ்வாறு தீர்ப்பீர்கள்? அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு 6 என்பதில் a ஐ 6 முறை பெருக்க வேண்டும். அதே போல அடிமானம் a ஐ 3 முறை பெருக்க வேண்டும். அதாவது a தானாகவே 9 முறை பெருக்கப்படுகிறது. இதை நாம் a இன் அடுக்கு 9 எனவும் எழுதலாம். இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், கேள்வியில் கொடுக்கப்பட்டுள்ள அடுக்குகள் 6 மற்றும் 3 கூட்டும்போது நமக்கு 9 கிடைக்கும். அதாவது அடிமானங்கள் ஒரே மாதிரியாக இருந்து பெருக்கப்படும் எண்கள் ஒன்றாக கூட்டப்பட்டால் அவற்றின் அடுக்குகள் சேர்க்கப்படுகின்றன. அதாவது அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு m, அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு n ஆகியவற்றின் பெருக்கல் என்பது அடிமானம் a என்பதன் அடுக்கு m கூட்டல் n என்பதற்கு சமமாக இருக்கும். இதுதான் நமது முதல் விதி. இரண்டாவது விதி என்னவென்றால், அடிமானங்கள் ஒரே மாதிரியாக இருந்து எண்கள் வகுக்கப்பட்டால் அவற்றின் அடுக்குகள் கழிக்கப்பட வேண்டும். அதாவது அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு m என்பது அடிமானம் a மற்றும் அதன் அடுக்கு n என்ற எண்ணால் வகுக்கப்பட வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது அடுக்கு m கழித்தல் n என்பதாக இருக்கும். இந்த விதிகளை பயன்படுத்தி சில கணக்குகளுக்கு விடை காண்போம். இங்கே நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெருக்கும்போது அல்லது வகுக்கும் போது அடுக்குகளின் அடிமானங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும்போது மட்டுமே அடுக்குகள் கூட்டப்படுகின்றன அல்லது கழிக்கப்படுகின்றன. இங்கே அடிமானம் 5, அதன் அடுக்கு 0 என்பதன் மதிப்பு என்ன? அடிமானம் 5, அதன் அடுக்கு 3 என்ற எண்ணை அடிமானம் 5, அதன் அடுக்கு 3 என்ற எண்ணால் வகுத்தால் அதன் விடை 1 என வருகிறது. அதாவது அடிமானம் 5, அதன் அடுக்கு 0 என்பதன் மதிப்பு 1க்கு சமம்.
எந்த ஒரு எண்ணின் அடுக்கும் 0 எனில் அதன் மதிப்பு 1 ஆகிறது. இது நமது மூன்றாவது விதி. இந்த அட்டவணையிலும் முதல் நாளில் அடிமானம் 2, அதன் அடுக்கு -1 என்பதன் மதிப்பு 1க்கு சமம். எனவே இந்த வீடியோவில் அடுக்குகளின் இந்த 3 விதிகளை கற்றுக்கொண்டோம். மீதமுள்ள 4 விதிகளை அடுத்த வீடியோவில் கற்றுக்கொள்வோம்.